எடுபடுமா எடப்பாடியின் அரசியல் கணக்கு? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை மாதம் 10ஆம் நாள் நடைபெற இருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் இரண்டாம் இடத்துக்கு வந்த அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. இதனை சிலர் எதிர்க்கின்றனர். ஆனால் எடப்பாடி போடும் அரசியல் கணக்கு வேறு மாதிரியாக இருக்கிறது. எம்ஜிஆர் போல் எடப்பாடியும் அரசியல் கணக்கை கச்சிதமாக போடுகிறார். ஆமாம், 1980ஆம் ஆண்டு தொடக்கத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளில் 38 தொகுதிகளை கைப்பற்றியது. இதன் காரணமாக அதிமுக ஆட்சி கலைக்கப்பட்டு மீண்டும் 1980ஆம் ஆண்டு இறுதிகளில் பொது தேர்தல் நடைபெற்றது. இதில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் மீண்டும் அதிமுகவை வெற்றி பெற்றது. எம்ஜிஆர் மீண்டும் முதல்வரானார். அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தொகுதியில் காங்கிரஸை சேர்ந்த வி. வால்மீகி என்பவர் மரணமடையவே 1981ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் நாள் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணியே தொடர்ந்தது. எம்ஜிஆருக்கு காங்கிரஸை எப்படியாவது அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்து வந்தது. அதற்கான காய்களை நகர்த்திய எம்ஜிஆர் இந்த இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளரை நிறுத்தாமல் தனது ஆதரவை காங்கிரஸ் வேட்பாளர் அருணகிரி என்பவருக்கு அளித்தார். அப்போது மதுரையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் எம்ஜிஆர், நீதிமன்ற தீர்ப்பின்படி நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்ற தொகுதி காலியாகாத பட்சத்தில் முன்பு வெற்றி பெற்ற கட்சியை அனுமதிக்க வேண்டும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்ற முடிவு எடுக்கப்பட்டது. மேலும் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சிக்கு முழு காலத்துக்கும் தொகுதியை தக்க வைத்துக் கொள்ள வாய்ப்பளித்து தேர்தல் விதிகளில் திருத்தம் செய்யுமாறு மத்திய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார். பிரதமர் இந்திரா காந்தியின் வேண்டுகோளுக்கு மதிப்பளித்து இந்திய ஜனநாயக கொள்கையை மற்ற கட்சிகள் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகவே திருப்பத்தூர் இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்ற முடிவு எடுக்கப்பட்டதாகவும் எம்ஜிஆர் அறிவித்தார். இதற்கு அப்போதைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பிரிவு பொறுப்பாளர் எம்ஜிஆரின் இந்த நிலைப்பாட்டை வசதிக்கான அரசியல் என்று வர்ணித்தார். பாஜகவின் மாநில பிரிவின் அப்போதைய பொதுச் செயலாளராக இருந்த ஜனா கிருஷ்ணமூர்த்தி காங்கிரசுடன் எம்ஜிஆர் தனது உறவை மீட்டெடுக்க தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளதால் காங்கிரஸை ஆதரிக்கும் எம்ஜிஆரின் முடிவு ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றார். தமிழகத்தில் பலமில்லாத காங்கிரஸ் கட்சிக்கு திமுக மற்றும் அதிமுக ஆதரவு அளித்திருப்பது திராவிட கட்சிகளின் பலவீனத்தை வெளிப்படுத்துவதாகவும் ஜனா கிருஷ்ணமூர்த்தி கூறியிருந்தார். 1980இல் நடைபெற்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி 42 விழுக்காடு வாக்கினை பெற்று வால்மீகி வெற்றி பெற்றிருந்த நிலையில் 1981இல் அதிமுக ஆதரிக்க 65 விழுக்காடு பெற்று அருணகிரி என்ற காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்றார். ஒரே ஆண்டில் ஏறத்தாழ 23 விழுக்காடு வாக்கு காங்கிரஸ் வேட்பாளருக்கு கூடுதலாக கிடைத்தது. இந்த இடைத்தேர்தல் வெற்றிக்கு பிறகு காங்கிரஸ் திமுகவை கழற்றி விட்டுவிட்டு அதிமுகவோடு கூட்டணி அமைத்தது. அது 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலிலும் நீடித்தது. இங்குதான் எடப்பாடியின் கணக்கு வேலை செய்கிறது. தன் தலைவர் எம்ஜிஆரை போலவே விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணித்தால் அதிமுக ஓட்டு கண்டிப்பாக திமுகவுக்கு செல்லாது. அடுத்த நிலையில் உள்ள பாமக அல்லது நாம் தமிழர் கட்சி ஆகிய கட்சிகளுக்கு பிரிந்து செல்ல வாய்ப்புள்ள அதே நேரத்தில் பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செல்ல வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. அப்படியெனில் பாமகவுக்கு தான் அதிமுக வாக்குகள் செல்லும். ஒருவேளை இந்த தேர்தலில் பாமக வென்றாலோ அல்லது இரண்டாவது இடத்தை பிடித்தாலோ 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக கூட்டணியில் சேர்ந்துவிடும். பாமக அதிமுக கூட்டணியில் சேர்ந்து விட்டால் வட மாவட்டங்களில் அதிமுக கை சற்று ஓங்கும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாமக அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தால் தர்மபுரி உள்ளிட்ட சில தொகுதிகளை அதிமுக பாமக கூட்டணி கைப்பற்றி இருக்கும். திமுகவுக்கு இவ்வளவு பெரிய வெற்றியும் கிடைக்காமல் போயிருக்கும். பாமக தலைமை இப்போது இதை கணக்கு போட்டு பார்க்கும். எதிர்காலத்தில் அதிமுகவோடு கூட்டணி வைத்தால்தான் இழந்த கட்சியின் அங்கீகாரத்தை பெற முடியும் என்று பாமகவும் கணக்கு போடுகிறது. மேலும் பாமகவுக்கு மோடி மீது மீண்டும் ஒரு கோபம் உள்ளது. அதாவது பாமகவுக்கு இணையமைச்சர் பதவி கூட வழங்காமல் போனது அந்த கட்சியை அதிருப்தி அடைய வைத்துள்ளது. காரணம், பல்வேறு மாநிலங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுத்த நடுவண் அரசு தமிழ்நாட்டுக்கு மட்டும் உண்மையான தமிழர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கவில்லை. தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூவருக்கு அமைச்சர் பதவி வழங்கியிருந்தாலும் அந்த மூவருமே தெலுங்கு, கன்னடம், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டு தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர்கள் ஆவார்கள். ஒரு பேட்டியில் ஜெயலலிதா ஒரு நிருபரிடம், தமிழ்நாட்டில் வாழ்ந்து வரும் ஒரு குஜராத்தி குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அதனை தமிழ் குழந்தை என்பீர்களா, குஜராத்தி குழந்தை என்பீர்களா என்று கேட்பார். நிருபரோ குஜராத்தி குழந்தைதான் என்று பதில் சொல்வார். அப்போது ஜெயலலிதா, அதுபோல்தான் நான் மைசூரில் பிறந்தாலும் நான் தமிழ் குழந்தை, என் தாய்மொழி தமிழ், நான் தமிழ் ஐயங்கார் வகுப்பில் பிறந்தவள் என்றார். அதுபோல்தான் இப்போதுள்ள மூவருமே தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் அல்லர் என்னும் வகையில் உண்மை தமிழர்களுக்கு மோடி மீது ஒரு கோபம் இருந்து வருகிறது. அதுபோன்ற கோபம் பாமகவுக்கும் இருக்கிறது. எனவே பாமகவை அதிமுக கூட்டணிக்கு அழைப்பதற்காகவே எம்ஜிஆர் பாணியில் எடப்பாடி முயற்சி செய்கிறார். அவரது முயற்சி வென்றால் 2026இல் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளின் கூட்டணிகளே முதன்மையாக பேசப்படும். பாஜக நான்காவது இடத்திற்கு தள்ளப்படும். எடப்பாடி palanisamy யும் பாஜகவை தமிழ்நாட்டில் வளரவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக உள்ளார். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை மாநில கட்சிகளை சுற்றியே நகர வேண்டும். அதுவே தமிழ்நாட்டின் தனித்தன்மைக்கு பாதுகாப்பானதாகும். தேசிய கட்சிகளை மீண்டும் இங்கு அனுமதித்தால் தமிழ்நாடு தனது தனித்தன்மையை இழந்துவிடும். இப்போது வேண்டுமானால் எடப்பாடி போடும் கணக்கு கட்சிக்கு பலவீனமாக அமைவது போல் தோன்றலாம். ஆனால் அவரது கணக்கு என்பது எதிர்காலத்தை பற்றியதாக இருக்கிறது.
குறிப்பாக 2026ஆம் ஆண்டு மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பது அவருடைய கணக்காக உள்ளது. எனவே எடப்பாடியின் கணக்கு வெற்றி பெறுமா என்பதை விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுக்கு பிறகும் அதன் பிறகான அரசியல் நகர்வுகளுமே எடுத்துக்காட்டும். எடப்பாடியின் அரசியல் நகர்வு அதிமுகவை தூக்கி நிறுத்துமா, துடைத்து எரியுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.